நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனு கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கரகானை பதம் பணிவான். ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனி ஆணை சகோதரனே. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகாசுர பூபதியே. வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில்லான் மறையோ யானோ மனமோ என ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைப்பட்ட கைமாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ இளைப்பட்டெழு சூருரமும் கிரியும் தொலைப்பட்டுருவ தொடுவேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒழிந்தும் ஒழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்றயரும் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோ சிலை மீதுனதாள் அணியார் அரவிந்தமரும் உமதோ பணியாயன வள்ளிபதம் பணியும் தனியாதிமோகதயாபரணே. கெடுவாய் மனநே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகள் அகமாம் எனும் எப்பிமரம் எடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொருதானவனாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையில் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் சயில தெரியும் நிட்டூர நிராகுல நீர்பயனே. கார்மாமிசை காலன்பரின் கலப தேர்மாமிசை வந்தெதிர படுவாய் தார்மார்பவலாரிதலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. கூகாயன என் கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் Murugan இரவான் இரவான் சும்மாயிரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. Murugan தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் Murugan கழல் பெற்றுய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. Murugan குமரன் குகன் என்று மொழிந்துருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரணே. பேராசை எனும் பிணியில் பிணிபாட்டோரா வினையே நுழல தகுமோ வீரா முது சூர்படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரணே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவ தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. புதியாமறியா உணராமறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகானகாபயாமராபதிகாவல சூர பயங்கரணே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமில்லாயில் வேலரசே மிடியன் ஒரு பாவி வெளிப்படினே. அரிதாகியமை பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேள்விமையோர் புரிதாரகனாக புரந்தரணே. கருதா மறவா நெறிகாண எனக்கு இருதாழ்வன சந்தர என்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே. காளை குமரேசன் எனக் கருதி தாளை பணிய தவம் எய்தியவா ஆளை குழல் பள்ளிபதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரணே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ சூர்வேரோடு குன்று தொலைத்து நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்தையோ அடியே நலைய தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான வினோத மனோ தீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயிலேறிய வானவனே. ஆனாகமுதே அயில்வேலரசே ஞானாகரணே நவில தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே.
செவ்வானுருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான் அவ்வாறறிவார் அறிகின்றதனால் எவ்வாறொருவர் கிசை வைப்பதுவே. பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாய் என என்னை விதி தனையே தாழ்வானவை செய்தனதாமுளவோ வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே. களையே பதறி கதறி தலையோடலையே படுமாறதுவாய் விடுவோ கொலையே புரி வேட குல பிடி தோய் மலையே மலை கூறிடுவாகையனே. சிந்தாகுலகில்லொடு செல்வம் எனும் விந்தாடவி என்று விட பெறுவேன் மந்தாகினி தந்தவரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதிபால கிருபாகரனே. விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர் கழல் என்றருள்வாய் மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்றரணார் ஓதாய் என ஓதியதே பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடு மலர் பாதா குரமின் பதசேகரனே. இரிவாய் விடி விக்கிரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதமே வலையே புரிவாய் மனமே பொறையாம் அறிவாள் அறிவாய் அடியோடு மகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனையற தீதாளியை ஆண்டது சேர்ப்புமதோ கூதாள கிராத குழி கிரைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. மாவேள் ஜனனம் கெடமாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவி துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே. சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞானுபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்று உலகோடுரை சிந்தையுமற்றறிவற்று அறியாமையுமற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகானினதன் மருளால் ஆசானிகளம் துகளாயின பின் பேச அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் Murugan சரணம் சூடும் மணி சொல்லுமதோ வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெங்காடும் குணமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவா வகைமை பொருளி குவையோ குரவா குமரா குளிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரணே. என் தாயும் என கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆராரையும் நீ ததன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமாறுளதோ சீராவரு சூர் சிதை வேத்திமையோர் கூறா உலகம் குளிர்வேத்தவனே. அறிவொன்று அறநின்று அறிவார் அறிவில் பிரிவொன்று அறநின்ற பிரானலையோ செறிவொன்று அறவந்து இருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. தன்னந்தனி நின்றதுதான் அறிய இன்னும் ஒருவர் கிசை வீப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தான் நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சுடரே. மதிகெட்டு அறவாடி மயங்கியற கதிகெட்டு அவமே கெடவோ கடவேன் நதி பூத்திரன் ஞான சுகாதிப திதி பூத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.